Bigg Boss season 8 almost top 5 ready ஆயிடுச்சு. டாப் 6ன்னு வச்சுக்கலாம். மணி பாக்ஸ் இருக்குமா இருக்காதா? ஓட்டு போடணுமா? எப்படி ஓட்டு போடணும்? யாருக்கு ஓட்டு போடணும்? யார் உண்மையாக விளையாடுறாங்க? இந்த ஒரு வாரம் எப்படி இருக்க போகுது? வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டைட்டில் பார்த்து எந்த முடிவும் எடுக்காதீங்க. Welcome to the channel. நான் உங்கள் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெய்லி வீடியோஸ், டெய்லி அப்டேட்ஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த Bigg Boss 8 வந்து இறுதி வாரத்தில் நெருங்கிடுச்சு. இந்த இறுதி வாரத்தில் 6 பேர் உள்ளே இருக்காங்க. தீபக் எவிக்டாகி வெளியே போயிட்டாரு. ஸோ டாப் 6. அப்போது இந்த வாரம் பெட்டியை வைப்பாங்களா? அப்படி வச்சாங்கன்னா யார் எடுப்பாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய இப்போ இருக்கிற டாப் 6ல் வந்து பவித்ரா, அப்படி இல்லைன்னா விஜய் vishal பெட்டி எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எடுத்து அந்த 4 பேரை பற்றி பார்ப்போம் நம்ம. 4 பேர் soundariya, jacqueline, rayan, muthukumaran. So இந்த ஓட் ப்ராசஸ் எப்படி நடக்குது? எல்லாருக்கும் ஒரு தெளிவான ஒரு விஷயம் இருக்கும். இந்த பிஆர் ஒர்க் வெளியே பண்ணுறாங்களே, இப்போ பிஆர் ஒர்க் பண்ணுறவங்க தான் ஜெயிப்பாங்களா? மக்கள் ஓட்டு போடுறவங்க ஜெயிக்க மாட்டாங்களா? அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பிடிக்கிறவங்களுக்கு நீங்கள் சோஷியல் மீடியாவில் பண்ணுறீங்களா சப்போர்ட்டு, அந்த சப்போர்ட் மட்டும் பண்ணாமல் நீங்கள் உங்கள் பிடிச்சவங்களுக்கு மிஸ்ட் கால் கொடுக்கறதுக்கு எந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணணும்? ஒருவேளை நீங்கள் ஹாட் ஸ்டார் யூஸ் பண்ணீங்கன்னா அந்த ஹாட் ஸ்டாரில் எப்படி போய் ஓட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. ஹாட் ஸ்டாரில் நீங்கள் இப்போ அந்த எபிசோடு பார்க்கும்பொழுது மொபைலில் ஓட்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ உங்களுக்கு பேர் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா அந்த ஓட் டெய்லிக்கு ஒரு ஓட் போடலாம் ஹாட் ஸ்டாரில். ஆனால் மிஸ்டு கால் அப்படி கிடையாது. நீங்கள் உங்கள் பிடிச்சவங்களுக்காக பிடிச்ச நம்பருக்கு நீங்கள் எத்தனை டைம் வேணால் மிஸ்டு கால் கொடுக்கலாம் டெய்லிக்கும் அந்த அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு. ஸோ அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் you support அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ஹேஷ்டேக் டேக் போடுறதுக்கோ ரீல்ஸ் போடுறதுக்கு பதிலாக இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் பிடிச்சவங்க போய் ஜெயிப்பாங்க. சரி, யாருக்கு நான் ஓட்டு போடலாம்? இப்போ நம்மளுடைய ஆடியன்ஸ் நம்ம எடுத்துப்போம். நீங்கள் வந்து மற்ற எதனாலும் மற்ற ஆடியன்ஸ் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணா இருக்கட்டும். ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா யார் ஜென்யூனாக, யார் கரெக்டாக, யார் டிசர்விங்காக இருக்காங்களோ அவங்களுக்கு ஓட் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு சீசனும் நம்ம அப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த பிஆர் ஒர்க் அப்படிங்கிற வேலை வந்து ஒன்று போயிட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் நம்மளை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ soundariyaவுடைய பிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுண்டுக்கு பிஆர் ஒர்க் பீக்கில் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் வீக்கில் நம்ம தான் சொல்லியிருந்தோம். அதை வந்து கடந்து வந்து அதுக்கப்புறம் soundariya விளையாண்ட விளையாட்டுகள், அவங்களுடைய அந்த ஆட்டிடியூடு, அவங்களுடைய அந்த ரியாக்ஷன்ஸு, அந்த என்டர்டைன்மெண்ட்டு, அந்த ஷோவை ஹோல்ட் பண்ணுற விஷயங்கள், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அப்படி இருக்கும்பொழுது நம்ம ஒரு முடிவு எடுப்போம். நம்ம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் நமக்கு இருக்கும். ஒவ்வொரு வாரமும் நமக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும். அப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த கடந்த 90 நாள் 100 நாட்களில் யாரை அதிக வாரம் பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கணும். அப்படி பிடிச்சவங்கள நம்ம ஓட் பண்ணணும். இப்போ இந்த பிஆர் ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அவங்களால வந்து ஹாட்ஸ்டாரில் ஒரு ஓட்டு தான் போட முடியும், எல்லாராலையும் ப்ரீமியம் அக்கௌண்ட் வாங்க முடியாது. அதனால் அவங்க எடுக்கிற ஆயுதம் என்னவாக இருக்கும்னா, இந்த மிஸ்ட் கால் கொடுக்கறத ஆயுதமாக எடுப்பாங்க. ஸோ அவங்க என்ன தான் மிஸ்ட் கால் கொடுத்தாலுமே எண்ட் ஆஃப் the டே வந்து இந்த மக்கள் இருக்காங்களே, அந்த ரியல் ஃபேன்ஸ் ரியல் ஆடியன்ஸ் இருக்காங்களே, அவங்க கையில் தான் இந்த வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது. அதனால் யாருமே இந்த பிஆர் ஒர்க் பண்ணுறாங்க அதெல்லாம் நம்பி ஓட்டு போடாமல் இருக்காதமா, ஓட்டு போடுங்க. சரி, நம்ம அந்த 5 பேர்த்தில் டிசர்விங் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு வந்து ஒரு 2-3 பேர் இருக்காங்க. எனக்கு அந்த 5 பேருமே டிசர்விங் தான். பட் எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து muthukumaran உடைய பிஆர் ஒர்க் பீக்கில் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதாவது பெரிய பெரிய ஆட்கள்லாம் ட்வீட் போடுறாங்க, muthukumaran ஐ பற்றி பேசினாலே வெளியே கீழே வந்து கடிக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது சரி அப்படி ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஒரு ஒருத்தன் நல்லவனாக இருந்தால், உண்மையாகவே ஒருத்தன் நல்லவனாக இருந்தால் அவனுக்கு ஏன் மண்ணின் மைந்தன் டேக் ஒன்று போடணும்? அதுக்கப்புறம் நம்ம தமிழ் பிள்ளை, தமிழ் பையனுக்கு நம்ம தான் வந்து ஓட்டு போடணுங்கிறத போடணும். எளிய வீட்டு பிள்ளை, ஏழை வீட்டு பிள்ளை, மிடில் கிளாஸ் பையன். அப்போ இந்த டேக்லைன்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏதோ டவுட் ஒன்று வருதா இல்லையா? டவுட் கண்டிப்பாக வருமா இல்லையா? ஏன்னா நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸ் வீட்டில் உண்மையாகவே ஒரு டிசர்வான பையன் யாருன்னா ஜெஃப்ரி தான். ஏன்னா ஜெஃப்ரியோடைய வந்து பார்த்தீங்கன்னா muthukumaran வசதியான பையன் தான். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா எப்போ 8 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக்லாம் வாங்கியிருக்காருன்னா பாருங்களேன். அவரே சொல்லியிருக்காரு, 8 வருஷமாக நினச்சிட்டு இருந்தாரா, இல்லை 8 வருஷம் முன்னாடி வாங்கினாரா, ஆனால் ராயல் என்ஃபீல்டு அவர் வாங்கிட்டார். நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வேலைக்கு போய் சம்பாரித்து 8 வருஷத்துக்கு அப்புறம் தான் நானே வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயங்கள் விட்டுருவோம் நம்ம. அப்போது ஒருத்தவன் டேக்லைன் ஒன்று போடுறாங்களே, அப்போ நம்ம தமிழன் மட்டும் தான் ஓட்டு போடணுமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. இது வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ. இந்த ரியாலிட்டி ஷோவில் ரியலாக யார் இருக்கா, இந்த ரியல் கேரக்டர் எப்படி வெளியே வருது, அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் அருண் பிரசாத் எடுத்துக்கங்க. ஸ்டார்டிங்கில் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார், ஒரு மாதிரி நம்மளே என்னப்பா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கார் அப்படின்னு. ஒரு கொஞ்சம் ஒரு 4 வாரத்துக்கு அப்புறம் ஒரு வைல்ட் கார்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அன்னியன் கெட்டப் வராரு. muthukumaran டப்புக்கு டப்பா டப்பாலாம் சொன்னார். ஸோ அதில் அவர் சொன்னது அப்போ புரியல, இப்போ புரியுது muthukumaran ஏன் டப்புக்கு டப்பா சொன்னார் அப்படின்னு. திரும்பவும் என்ன பண்ணுறாருன்னா விஜய் சேதுபதி கொடுத்த அந்த ரோஸ்ட்டு, அதை அவர் எடுத்துக்கிட்ட விதம், அதை அவர் கேரி பண்ண விதம், அதை தாண்டி அடுத்தடுத்த வாரங்களில் அவருடைய மெச்சூரிட்டி தெரிஞ்சுது. அப்போ நம்ம இந்த ஷோவில் நம்ம இப்படி தான் இருந்திருக்கோம், நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் போல ஏதோ ஒன்று, அதை மாற்றிக்க ட்ரை பண்ணார், மாற்றிக்கிட்டார். அது அருண் பிரசாத், அதுதான் ரியாலிட்டி ஷோ. muthukumaran எடுத்துக்கிட்டா நீங்கள் முதல் வாரம் வந்து நான் muthukumaran ஐ பற்றியும் பேசியிருந்தேன். அவர் என்ன சொன்னார்னா, முதல் வாரம் நான் 10 வாரம் போயிடும் உள்ளார, நான் அதெல்லாம் செட் பண்ணி வச்சு தான் வந்திருக்கேன். அந்த வீடியோ இன்னும் இருக்குது என்னோட யூடியூப் சேனலில். அவர் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாரு, நான் 10 வாரம் ஈஸியாக போயிடுவேன், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை அப்படின்னு. அப்போது இந்த அளவுக்கு ஒருத்தன் மொதல் வாரமே கான்ஃபிடென்ட் வருதுன்னா அப்போ அவன் வெளியில் வந்து தனக்கு தேவையான வேலைக்குள்ள செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ளே வந்திருக்கான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். soundariya பிஆர் ஒர்க் பண்ணுறவங்க யாரும் ஆல்பம் சாங் ரிலீஸ் பண்ணல, soundariya வீட்டில் போய் யாரும் வீடியோ எடுத்து அவங்களுடைய வாழ்க்கை முறையை எடுத்து போடலை, soundariya வை டேக்லைன் போட்டு யாரும் ப்ரொமோட் பண்ணலை. அப்போது தமிழன எனக்கு புரியல, எனக்கு தமிழ் தமிழ் நீங்கள் வந்து தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, அது ரியாலிட்டி ஷோவுக்கு செட் ஆகாது. அது நீங்கள் தமிழை வளர்க்கணும்னா உங்கள் பசங்களை ஃபஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் படிக்க வைங்க. உங்கள் பசங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுங்க. உங்கள் வீட்டில் தமிழை பயன்படுத்துங்க. தமிழ் மொழியை அழியாமல் பார்த்துக்குங்க. இப்படி தான் நீங்கள் தமிழை வளர்க்க முடியும். ஒரு சில பசங்களாம் ஒருத்தவங்க தமிழ் தமிழ்னு பேசுவாங்க, அவங்க பசங்களுக்கு தமிழில் பேர் கூட வைக்க மாட்டாங்க. போனால் ஸ்கூலில் போய் பார்த்தா லாங்குவேஜில் ஆப்ஷன்ஸ்லேயே இருக்காது தமிழ். அந்த மாதிரி காலங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்போது நீங்கள் தமிழை இப்படி தான் நீங்கள் வளர்க்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், சரிங்களா? அதனால் வந்து நம்ம தமிழ் நாட்டு மக்கள் உலகம் ஃபுல்லாக இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் நம்மளை வந்து அடித்தாங்கன்னா நீங்கள் உங்கள் ஊருக்கே போங்க அப்படின்னு நம்ம எப்படி பிழைப்பு நடத்த முடியும்? நம்ம எப்படி வாழ்க்கையை வாழ முடியும்? நம்ம வாழ்வாதாரம் எங்கே கொண்டு? அப்போது இந்த டேக்லைன்லாம் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக யூஸ் பண்ணிக்கிறானுங்கள, அவங்களுக்கு மட்டும்தான் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு நல்லா தெரியும், மனிதமாக முதல்ல இருங்க, மனிதர்களை மனிதர்களாக மதிக்க கற்றுக்குங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு 100% ஒரு நல்ல சோலாக இருக்க முடியும். அதனால் அதை நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்காதீங்க. இந்த ஷோவில் யார் ரியாலிட்டியாக இருந்திருக்கா, இந்த ஷோவில் யார் கேரி பண்ணி கொண்டு போயிருக்கா? அஃப்கோர்ஸ் டாஸ்க் விளையாடணும், என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், எமோஷன்ஸை கேரி பண்ணணும், சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணணும், சொல்யூஷன்ஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சால்விங்ஸ் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு reality show, not talent show. நான் இதை 10 டைமில் 100 டைம் சொல்லுவேன். அப்போது இந்த ரியாலிட்டி ஷோவில் நீங்கள் டாஸ்க்கு மட்டுமே விளையாண்டு டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு முத்து ரயானா சொல்லுவாங்க. நான் உழைப்பை போடுறேன் அப்படின்னு muthukumaran சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து செகண்ட். நீங்கள் வந்து இங்கே எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு. அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். So open statement, I support Soundariya. Soundariya தவிர jacqueline வின் பண்ணாலும் I am very very happy. இந்த டைட்டிலை எனக்கு இந்த 2 பேர் வின் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்ன ப்ரோ திடீர்னு ஜாக்லினுக்கு சொல்கிறீங்கன்னா, jacqueline வந்து நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா அவங்க வந்து அந்த கலக்க போவது யாருலேருந்து நான் அவங்கள ஃபாலோ பண்ணுறேன், நான் அவங்களுடைய ஃபேன். ஆனால் அந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் அவங்க ஒரு சில விஷயங்கள் அவங்க மேலே முரண்பாடுகள் இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி எனக்கு இந்த 2 பேரில் யார் டைட்டில் வின் பண்ணாலும் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். பட் எனக்கு மற்ற பீப்புள்ஸ் வந்து ரயான் ஒரு வைல்ட் கார்டில் வந்திருக்காரு, பட் அவர் கேமை லேட்டாக ஆரம்பித்தார். இப்போ பவித்ரா வரப்போகிறாங்களா vishal வரப்போகிறாங்களான்னு தெரியல. பட் எனக்கு muthukumaran மேலே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட கேம் பிளே மேலே நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதால எனக்கு வந்து அவர் பண்ணுறது, அவர் நடிக்கிறாரு, இந்த ஷோவுக்காக தன்னை நடிக்கிறாரு. வெளியில் வந்து ஒரு பெரிய டீம், ஒரு பயங்கரமான டீம் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காரு. இதை எப்படி நம்ம ஓட்டு கேட்கலாம், எப்படி கொண்டு போகலாம், தமிழன், நான் இந்த ஊருக்காரன், நான் இந்த இனத்துக்காரன், இந்த சாதிக்காரன், இதனால ஓட்டு போடுங்க. இதே மாதிரி அரசியலை தான் வெளியில இருக்கிற அரசியல்வாதிகள் பண்ணுறாங்க. அதனால நம்ம எவ்வளோ பிரச்சனை வந்து நம்ம எதிர்கொள்கிறோம். ஸோ அதே நீ உள்ளே வந்து பண்ணணும் அப்படின்னா அப்போது நீ வந்து எதையோ ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுற. அப்போது எதுவுமே தெரியாமல், அதாவது நம்மளை வந்து கண்மூடித்தனமாக ஃபாலோ பண்ணுறாங்களே ஒரு சில மக்கள், அவங்கள ஏமாத்துறீங்க நீங்கள். அதனால எனக்கு பிடிக்கல.
சத்தியமாக எனக்கு பிடிக்கல. அந்த மூஞ்ச பார்த்தாலே இரிட்டேட் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. பட் இவங்க 2 பேர்த்தில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ரியாலிட்டி ஷோவில் அந்த ரியாலிட்டாக இருக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் என்டர்டெயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய விஷயங்களை கேரி பண்ணியிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸு நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரை பண்ணியிருக்காங்க டாஸ்க்கை, ஒரு சில டாஸ்கில் ஜெயிச்சும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் சப்போர்ட் பண்ணுறேன் ஓப்பனாக soundariya வுக்கு. அதை தாண்டி செகண்ட் ஆப்ஷன்ஸ் jacqueline. இதுக்கு நீங்கள் என்ன என்ன வேணால் சொல்லிட்டு போகலாம். நீங்கள் வந்து ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறீங்களே, அந்த ப்ரொபகண்டாவுக்கு நான்லாம் ஆளாக மாட்டேன். என்ன மாதிரி ஒரு சில யூடியூபர்ஸ் இருக்காங்க, நீங்கள் என்ன நான் சொல்லனாலும் நீங்கள் என்ன பேசினாலும் நாங்கள் உண்மையை தான் பேசுவோம், நாங்கள் நியாயத்து பக்கம் தான் நிற்போம் அப்படின்னு. ஸோ கண்டிப்பாக எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒன்றும் ஒரு எஸ்டாப்ளிஷ் யூடியூபராக இல்லாமல் இருக்கலாம், ஒரு எஸ்டாப்ளிஷ் மில்லியன் கணக்கில் ஃபாலோவர்ஸ் இல்லாத ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு நாங்கள் வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எங்களுக்கு இருக்கிற ஃபாலோவர்ஸை நாங்கள் எப்படி ஏர்ன் பண்ணியிருக்கோம்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் யாருக்கு ஃபாலோ பண்ணணும், நாங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், நீங்கள் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்களே, அப்போது உங்களுடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அப்போ வந்து அவ்வளோ காம்படிஷன் இருந்திருக்காது. ஆனால் இப்போ உங்களுடைய பதட்டம் எனக்கு நல்லாவே புரியுது. அதனால் ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணுறவங்க தெளிவாக சப்போர்ட் சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் மட்டும் போடாமல் போய் அஃபீஷியல் வெப்சைட்டில் ஓட் பண்ணுங்கள். இந்த அன்அஃபிஷியலை தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஏன்னா அந்த அன்அஃபிஷியல் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து முழுக்க முழுக்க ஏமாற்ற வேலை. அது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறானுங்க இல்லையா, அந்த நரேட்டிவை அது ஒரு டூலாக யூஸ் பண்ணிக்கிறாங்க அந்த அன்அஃபிஷியல் போல். அது வந்து எந்த விதத்துலையும் ரியாலிட்டி, அதாவது அஃபிஷியல் போலுக்கு அது வந்து இதே கிடையாது அது. அதனால் அன்அஃபிஷியல் நான் ஓட் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அன்அஃபிஷியல் எங்கால் முதல்ல இருக்கார், அவர் தான் வின் பண்ணுவார்னா அந்த மாதிரி உருட்டெலாம் உருட்டாமல் அஃபிஷியலில் ஓட் பண்ணுங்கள். அஃபிஷியலில் ஓட் பண்ணி அஃபிஷியலாக அவங்களை ஜெயிக்க வைக்க ட்ரை பண்ணுங்கள். அதுதான் நியாயம். ஸோ இங்கே வந்து இப்போ நம்ம பேசுகிறோம், but end of the day வந்து muthukumaran ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அது அன்ஃபேர்னு நம்ம சொல்ல போகிறது கிடையாது. End of the day Jacqueline ஜெயிச்சிட்டாங்கன்னா அது அன்ஃபேர்னு சொல்ல போகிறது கிடையாது. ஆனால் இங்கே ஒரு சில பேர் end of the day Soundariya ஜெயிச்சிட்டாங்கன்னா அது அன்ஃபேரு, இது வந்து பிஆர் கும்பலுடைய வெற்றி அப்படின்னு கத்துறதுக்கும் கத்துறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத. நீங்கள் யாருக்கு ஓட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பேரை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் vishal saravanan. நன்றி, வணக்கம்.